உங்களுக்கு எள்ளு உருண்டை செய்து காட்ட போகிறேன். இது வந்து ஸ்பெஷலாக நட்ஸுகள் எல்லாம் போட்டு செய்து காட்ட போகிறேன். இதில் இதெல்லாம் நட்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறேன். பூசணி விதை இதுகளெல்லாம் போட்டு உங்களுக்கு இன்றைக்கு எள்ளுருண்டை செய்து காட்ட போகிறேன். மெல்லிய நெருப்பு விட்டு அதை கொஞ்சம் வறுத்து எடுக்கணும். நல்லா நல்லா வறுவட்டுட்டு பார்த்தீங்கன்னா வடிக்கிற சத்தம் கேட்குது. இது கொஞ்சம் நல்லா வறுக்கணும். இதோட நட்டு வால்நட்டும், இந்த வால்நட் வந்து சாடையாக சூடு விட்டால் காணும். பூசணி விதையும் அதுக்குள்ளே போட்டு வறுக்கணும். நல்லா வடித்து அது வெடித்தாலே தெரியும் அது நல்லா வறுபட்டுட்டு வந்து அந்த பதத்தில் நாங்கள் இறக்கி எடுப்போம். ஒரு நல்ல வாசம் வருது. இந்த ஒரு வாசம் வர நாங்கள் அதை எடுக்கணும். இதை ஒரு பாத்திரத்துக்கு கொட்டி ஆற வேணும். இந்த அப்புறம் இந்த எள்ளையும் போட்டு சாடையாக சூடு காட்டி போட்டு பார்த்தா தெரியும் அது சாடையாக ஒரு சூடு ஒன்று இருக்கும். அப்போ நிப்பாட்டிடணும். நல்லா வறுக்கவே கூடாது எள்ளு. இப்போ வந்து அந்த வறுத்த நட்ஸுகளை போட்டு ஒரு கிரைண்டரில் அடிச்சிடணும். இந்த அரைப்பட்டிருக்கு. இந்த பதத்தை பார்த்தீங்கன்னா நல்லா அரைப்பட்டுட்டுது. இனி இதோட எள்ளை கல கலந்து அரைக்கணும். இது இதை நல்லா க கட்டி ஒன்றும் இல்லாமல் அரைச்சி எடுக்கணும். அதெல்லாம் அரைப்பட்டுட்டுது வடிவாக. ஆகப்பட்டா வராது நட்ஸுகள், கொஞ்சம் சுறுசுறுப்பாக தான் இருக்கும். எள்ளையும் அதே கிரைண்டருக்கு போட்டு நாங்கள் அடிச்செடுக்கணும். நல்லா பட்டை அரைப்பட்டிருக்கு. இந்த பதத்துக்கு நீங்கள் எடுக்கணும். எள்ளு அரைச்சதையும் போடுவோம். கட்டிலையும் இதே கிரைண்டருக்கு போட்டு அரைக்கணும். இந்த வெல்லமும் வடிவ அடிபட்டுட்டுது. இனி இதெல்லாம் சேர்த்து ஒண்டா கலக்கும். பார்த்திங்கன்னா அரைச்ச வெல்லத்தையும் இதோட சேர்த்து எல்லாம் நல்லா ஒண்டா சேர்த்து கலக்க வேணும். எல்லா இதுவும் உண்டா கலவுற மாதிரி எல்லாம் கரண்டியால் அமர்த்தி அமர்த்தி ஒண்டா சேர்த்து எடுக்கணும். திருப்பி இது கிரைண்டர் போட்டு அடிக்கணுமோ? கொஞ்சம் சுடு ஆ கொஞ்சம் சுடு தண்ணி விடணும், கணக்கா விடக்கூடாது. சுடு தண்ணியை விட்டு நல்லா அமர்த்தி குழைக்கணும் பாருங்க. அது ஒரு கொஞ்சம் சுடு தண்ணி தான் விடணும். அது பனங்கட்டி அப்படியே கரைஞ்சி வரும். இதை இனி திருப்பி கிரைண்டருக்கு போட்டு அரைக்க வேணும். ம் சேர்த்து அடித்தோன்னா நல்ல இறுக்கமாக நல்ல பதமாக வந்திருக்கு. உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்ல பதமாக இருக்கும். இதை மாதிரி தான் இருக்கணும் இந்த பதத்துக்கு. கையால் நல்லா அமர்த்தி குழைச்செடுக்கணும். இந்த எள்ளில் உள்ள எண்ணெய் அப்படியே வரும், நல்ல எண்ணெயாக இருக்கும். இந்த சின்ன சின்னனா கையில் கையால் உருட்டி எடுக்கணும்.
நீங்களும் இப்படி செய்து பார்த்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.